அதனால தான் சொல்கிறேன், இவங்க இரநூறுவாய்க்கு உருட்டுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பெரியார் இல்லை என்றால் அப்படின்னு சொல்கிற மாதிரி கூட்டம் பேசுதில்ல. என்னதான்டா பண்ணியிருக்கீங்க நீங்கள்? ஒன்று ஒன்று சொல்லுங்கடா, பெரியார் இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்?
அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். பெரியார் மட்டும் இல்லைன்னா என்ன பண்ணுவேனே தெரியாது, பெரியார் மட்டும் இல்லைன்னா என் வாழ்க்கை எப்படியா இருக்குன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி சில தோழர்கள் உருட்டியிருக்காங்க. அந்த உருட்டல்களில் ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் உங்களுக்கு போட்டு விட்றேன் பாருங்கள்.
நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்துகிற இணையதளமே தலைவர் கலைஞர் என்கிற கட்டுமரம் கொடுத்த பிச்சைதான்.
இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியால இவ்ளோ ஃப்ரீடமா பேசுறதுக்கு காரணமே மணியம்மையும் பெரியாரும் தான்.
நீங்க பேசுற எத்தனை பொய்களைத்தான் எங்கள் காதுகள் தாங்கும்? எங்க காது பாவம் இல்லையா?
பார்த்தீங்களா, பெரியாரெல்லாம் இல்லைனா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. சரி, அவங்க உருட்டுக்கு பிறந்தவங்க, அதாவது இரநூறுவா கொடுத்தா இதை வேணால் உருட்டுறதுக்கு கூட்டத்துக்கு பிறந்தவங்க உருட்டலாம். இது உண்மைன்னு கூட்டம் நம்புது பாருங்க, அவங்க நினச்சா தான். சரி, அவங்க உருட்டிட்டு போறா விடுங்க தம்பி, நீங்கள் ஏன் தம்பி அதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, சரி, இது ஒரு காலத்தில் வரலாறு கொஞ்சம் கொஞ்சமாக பொய்யா பேசி உண்மையாக்கி விட்ருவாங்கங்க. ஆகவே இது என்னன்னு நம்ம கேட்டணும் ஆரம்பத்திலே. அதனால தான் சொல்கிறேன், இவங்க இரநூறுவாய்க்கு உருட்டுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பெரியார் இல்லை என்றால் அப்படின்னு சொல்கிற மாதிரி கூட்டம் பேசுதில்ல. என்னதான்டா பண்ணியிருக்கீங்க நீங்கள்? ஒன்று ஒன்று சொல்லுங்கடா, பெரியார் இல்லைன்னா என்ன நடந்திருக்கும், பெரியார் இருந்ததால் இதெல்லாம் கிடச்சிது அப்படின்றது ஏதோ ஒரு சாம்பிள் சொல்லுங்கடா அப்படின்னு கேட்டால், நாங்கள் பெண்களை படிக்க வைத்தோம், பெரியார் இல்லை என்றால் பெண்கள்லாம் படித்திருக்க முடியாது. சரி, பெண்கள்லாம் படித்திருக்க முடியாதுன்னு சொன்னால் எந்த பெண்களை படிக்க வச்சிங்க? அதுக்கு முன்னாடி பெண்களுக்கு பள்ளிக்கூடமே இல்லையா? பெரியார் வர்றதுக்கு முன்னாடி பெண்களுக்கு பள்ளிக்கூடமே இல்லையான்னு கேட்டால் பதில் இல்லை, பதில் இல்லை. பெரியார் வர்றதுக்கு முன்னாடி பெண்களுக்கு பள்ளிக்கூடம் இருந்ததா? ஆம், இருந்தது. பெரியார் வரல நீங்களாம் படிச்சிருக்க முடியாது, மரம் ஏறிக்கிட்டு இருந்திருப்பீங்கன்றா. யாரடா சொன்னதுன்னு கேட்டால் அது சொன்னாங்க, நாங்களும் சொன்னோம். சரி, பெரியார் இருக்கும்போது பெரியார் இல்லைன்னா யாரும் படிச்சிருக்க முடியாதுல்ல. பெரியார் வாழ்ந்த காலகட்டத்திலே கூடவே இருந்த அண்ணா துறைவர்கள் எதை வச்சு படித்தார்? பெரியார் வாழ்ந்த காலத்தில் கூடவே இருந்த முத்தமிழறிஞர் எதை வச்சு படித்தார்? எந்த புத்தகத்தை வச்சு படித்தார்? செந்தமிழும் நாமடக்கும் அளவுக்கு அப்படியே தமிழை தகட்ட தகட்ட பேசினார் இல்லையா நம்ம தலைவர் முத்தமிழறிஞர். அவர் எந்த புத்தகத்தை படித்தார்? பெரியார் இல்லைன்னா படிச்சிருக்க முடியாதுல்ல. பெரியார் வாழ்ந்த சமகாலகட்டங்களில் வாழ்ந்தவங்க தானே அவங்க. அவங்க எந்த புத்தகத்தை படித்தாங்க? நான் எதுவும் தப்பாக கேட்கலையே. ஏய், இன்னும் ரொம்ப கொஞ்சம் டீப்பாக கேட்குறேனே. பெருந்தலைவர் காமராசர் ஏழாம் கிளாஸ் வரைக்கும் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தான் பள்ளிக்கூடம் போனார், படித்தார் அப்படிங்கிறது வரலாறு. பள்ளிக்கூடத்தில் போய் படித்தாருங்கிறது. அதுக்கப்புறம் சிறைச்சாலையிலே படிச்சுக்கிட்டார் அவர் வாழ்க்கையில். சரியா? இந்த பள்ளிக்கூடத்தில் போய் படித்தார் அப்படின்றாங்கல்ல, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பிட்ட நாடார் சமுதாயத்தை பள்ளிக்கே விட மாட்டாங்க அப்படிங்கிற. காமராசர் பள்ளிக்கூடம் போய் படிச்சிருக்காரு, வறுமை காரணமாக படிக்க போகல.
சரியா? தாய்மாமன் கடைக்கு வேலைக்கு போயிடுறாப்புல. அவர் கூடவே வாழ்ந்த காலகட்டங்களில் பள்ளிக்கூடத்தில் படித்த நண்பர்கள் பல பேர் இருந்தாங்கல்ல, அவங்க எங்கே படித்தாங்க? அந்த பள்ளிக்கூடம் எங்கே இருந்துச்சு? என்னப்பா அது? பெரியார் பெரியார் வாழ்ந்த காலகட்டத்தில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருந்தார்ல, கலெக்டர், அவர் எங்கே படித்தார்? முத்தமிழறிஞர் முதலமைச்சராக இருக்கிற போது, முத்தமிழறிஞர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்லாம் இருந்திருக்காங்க, காவல்துறை தாசில்தார் இப்படிலாம் இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் எங்கே படித்தாங்க? அப்போ பெரியார் வந்து தான் பள்ளிக்கூடம் கட்டலை, அதுக்கு முன்னாடி பள்ளிக்கூடம் இருந்தது, எல்லாம் படிச்சுட்டு தான் இருந்தாங்க. பெரியார் வந்த பிறகு யார் படித்தா? கல்வி இலவசப்படுத்துனாங்களா? கல்வி பள்ளிக்கூடம் நிறையா கட்டினாங்களா பெரியார் வந்த பிறகா? அப்படிலாம் இல்லை. காமராஜர் வந்த பிறகு பள்ளிக்கூடம் நிறையா கட்டினார். உடனே ஒரு கூட்டம் வண்டியை உருட்டிடுது, ஏ கா பெரியார் சொல்லித்தான் காமராஜர் கட்டினார். எப்படி? லெட்டர் பேடு இயக்கம் நீங்கள், லெட்டர் பேடு இயக்கம், மறுபடியும் சொல்கிறேன், லெட்டர் பேடு இயக்கம் நீங்கள். அவர் நாட்டோட முதலமைச்சர், பிரதமர் பதவியை பிச்சை போட்டவர். அவர் உங்கள் லெட்டர் பேடு இயக்கத்துக்கு நீங்கள் கொடுக்குற லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு க பொய்யா இருந்தாலும் பொருந்த சொல்லுங்கடா போக்கத்த பசங்களா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது, உங்களுக்கும் தோணும். இல்லை அப்படின்றீங்களா? பெரியார் காமராசர் தோற்கணும்னு ஜிடி நாயுடுவை கொண்டு வந்து காமராசருக்கு எதிராக தேர்தலில் நிப்பாட்டி வேலை பார்த்த மனுஷன். நான் சொல்லலை, திருச்சி வேலுச்சாமின்னு நம்ம காங்கிரஸில் இருக்கிற மாபெரும் மனுஷர் பேட்டி கொடுத்துருக்காப்புல. வீடியோ ஆதாரங்கள் இருக்குது, வேணுமா? லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன், கமெண்டில் வேணால் கேளுங்க, லிங்க்னு கேளுங்க, போட்டு விடுவேன், கண்டுபிடிச்சிக்கிடுங்க. காமராசரை தோற்கணும்னு வேலை செஞ்ச கூட்டம் அந்த கூட்டம். இவங்க நாங்கள் சொல்லித்தான் காமராஜர் பள்ளிக்கூடம் திறந்தாருன்றாங்க. அதையே நீங்கள் சொல்லி காமராஜர் பள்ளிக்கூடம் திறக்கணும். உங்கள் கூட தானே ராஜாஜி வந்து பிரச்சாரம் பண்ண வந்தாப்புல. ராஜாஜி ஸ்ட்ரைட்டாக சொல்லியிருந்தா அவர் மூடுற பள்ளிக்கூடத்தை அவரே திறந்துருப்பார்ல, கரெக்டு தானே? இப்படிலாம் கேட்டால் உடனே வந்து நீங்கள் ஆன்டி இண்டியன்றீங்க எங்களை. சரி, பெரியார் மட்டும் இல்லை என்றால் அப்படின்ற ஒரு கூட்டம் உருட்டிகிட்டு இருக்கு இல்லையா? இந்த கூட்டங்களுக்கு சொல்லுங்கள், பொய் சொன்னாலும் அளவாக சொல்லுங்கடா. அவர் ஒரு லெட்டர் பேட் இயக்கம் வச்சிருக்காரு. மறுபடியும் சொல்கிறேன், எப்படி லெட்டர் பேட் இயக்கம் ஞாபகம் வச்சுக்கணும். இனிமேல் யாராச்சும் பெரியார் பேர் இயக்கம் சொல்லக்கூடாது, லெட்டர் பேட் இயக்கம், இதை சொல்லி பழகுங்க முதல்ல. பெரியார் இயக்கம், பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டம் எப்படி இத்தனை வருஷமாக கட்டமைச்ச பெரியார் இயக்கத்துக்கு ஊருக்கு ஒருத்தன் கூட இல்லையா? ஒரு தா ஒரு தொகுதிக்கே மிஞ்சி போனால் நூறு பேர் தான் இருக்கேன். பெரியார் இயக்க கூட்டங்களில் ஒரு தொகுதி முழுக்க கூட்டம் போட்டால் நூறு பேர் தான் வர்றாங்க. அதுவும் திமுகலேருந்து பத்து பேர் வந்துடுறாங்க, இல்லைனா அதுவும் கிடையாது. சேர் டேபிளில் போட்டவங்க ரெண்டு பேர் வந்துடுறாங்க, மைக் செட்டுக்காரர் ரெண்டு பேர் வந்துடுறாங்க, இந்த டீ காப்பி வாங்கி கொடுக்க ரெண்டு பேர் வந்துடுறாங்க. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்துக்கு வர்றது மொத்தத்தில் ஐம்பது பேர் தான் அவங்க ஆளுங்க. இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமும் அப்போ அந்த காலத்தில் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க அவங்க? லெட்டர் பேடு இயக்கம், லெட்டர் பேடு இயக்கத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இதெல்லாம் ஊருக்குள்ள. சரி, உங்களுக்கும் உண்மையிலே பெரியார் பெரிய தலைவராக இருந்திருப்பாரா, லெட்டர் பேடு இயக்க தலைவராக இருந்திருப்பாரா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த லெட்டர் பேடு இயக்க தலைவரை பற்றி உங்களுடைய வர்ணனைகளை கமெண்ட்ல எழுதுங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.